அடுத்து வாழ்த்துரை வழங்க திரு சிவமணி அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஜோரா சொல்லுங்க பார்ப்போம். Very good. பெற்ற தாய் தந்தையரையும் குருவையும் வணங்கி, முத்தமிழே மூத்த தமிழே, செந்தமிழே செழித்த தமிழே, சுவை தமிழே சுந்தர தமிழே, கன்னித் தமிழே வண்ணத் தமிழே, அருந்தமிழே அன்னை தமிழே, உன் பாதம் தொட்டு வணங்கி பிற மொழிகளை நேசிப்போம், தமிழ் மொழியை சுவாசிப்போம் என்று சொல்லி, எங்கள் தமிழ் எங்கள் மூச்சு என்று வார்த்தைகளால் சொல்லாது செயலால் எங்களை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கும் AnnaimozhiArivoம் குழுவில் உள்ள அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த என் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் கரவொலியோடு. இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றதுக்கு மெயினான ஒரு முக்கியமான காரணம் நீங்கள் காட்டக்கூடிய அன்பும் நீங்கள் காட்டக்கூடிய அந்த உற்சாகமும் தான். எப்போதும் கரைந்தபடியே நான் கரைந்திடாத நினைவுகளோடு அப்படி தான் நான் வந்து ஒரு 350 கிலோமீட்டர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். என்னோடய சொந்த நிகழ்ச்சி கூட நான் புதுசாக ஆடைகள் வாங்குறது பழக்கம் கிடையாது. அதனால் முதல் முறையாக இந்த குழந்தைகளை பார்த்து நான் நடுவராக இருந்த பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது புது ஆடை வாங்கணும்னு போன வருஷம் 3 வாங்கினேன். போன வருஷம் ப்ளூ போட்டு வந்தேன், இந்த வருஷம் பிங்க் போட்டிருக்கேன். அடுத்த வருஷம் இன்னொரு கலரு, அது இப்போதைக்கு சஸ்பென்ஸாக வச்சுருக்கேன், அடுத்த வருஷம் போட்டு வருவேன். எப்படி ஒரு ஈர்ப்பு, ஏன் இப்படி ஒரு ஈர்ப்பு வருதுன்னா இவங்க காட்டக்கூடிய இந்த உற்சாகமும் இவங்களுக்கு காட்டக்கூடிய உழைப்பும் தான் மிகப்பெரிய காரணமாக நான் பார்க்குறேன். முதல்ல வந்து managing director of IWC group of companies Indonesia Tamil சங்கத்தினோட தலைவர் திரு கார்த்திராஜா அவர்களுக்கும், அவங்க வந்து குழந்தைகள் ஒவ்வொரு தடவையும் வந்து சர்டிஃபிகேட்டோட அந்த மெடலை தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டாங்க. அது பார்க்கும் பொழுதே வந்து அவங்களுக்கு தமிழ் மேலே எவ்வளோ ஆர்வங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றிங்க சார். எங்கள் அமீரகத்தின் ஆளுமைகளான சமூக ஆர்வலர் கல்லிடைக்குறிச்சி திரு மொஹிதீன் ஐயா அவர்களுக்கும், காந்தர்வ குரலோன் திரு ஆசிமிரான் அண்ணா அவர்களுக்கும், பன்முக திறமையாளர் திரு சசி அண்ணா அவர்களுக்கும், உசைனா மேடம் அவர்களுக்கும், எங்கள் எழுத்தரசி ரசிமா அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளுக்கும். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆகச்சிறந்த தலைவன் எப்படி இருக்கணும்னா அந்த குழுவோடு குழுவாக சேர்ந்து இயங்கணும். அப்போ தான் அந்த அந்த குழுவோடு சேர்ந்து அந்த குழு வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போகும். அப்படி ஒரு ஆகச்சிறந்த தலைவராக நான் அன்னை மொழியறிவும் குழுவின் ஆலமரம் கங்காதரன் சாரை நான் பார்க்குறேன். அவருக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டு தாங்க. ஏன்னா இப்படி ஒரு ஒரு ஆகச்சிறந்த தலைவனால் மட்டும்தான் இப்படி வெற்றியை கொடுக்க முடியும். குடும்பம் பிள்ளைகள்லாம் தாண்டி பெண்கள் எப்பவுமே வெளியில் வரணும்னு ஆசைப்படுற நான் ஆள். என்னோடய எழுத்துக்களில் கூட நான் அதிகமாக அதை சொல்ல ஆசைப்பட்டிருக்கேன். அதிலும் அப்படி ஒரு சமூகத்தில் தன்னால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழை ஒரு கையில் பிடித்து கொண்டு அயராது பாடுபவரும் தமிழ் மீது தீராத காதல் கொண்டவரும் சகோதரி அனுராதா அவர்களுக்கும் சிறப்புகளும் பாராட்டுகளும். கடந்த ஆண்டு சகோதரி வந்து வரவேற்புரை கேட்டுட்டு நான்லாம் ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ கம்பீரமான குரலில் ரொம்ப எதுகை முனையோட பேசினாங்க. இந்த வருஷம் கூட அந்த பயம் இருந்தது, இந்த வருஷமும் ரொம்ப சூப்பராக பேசினாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பழைய வரலாற்றை இங்கே பதிவு பண்ணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
அடுத்து வந்து நம்ம 12ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இதுங்க. 12 ராசிகள் சொல்லுவாங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 12 அப்படின்னு சொல்லுவாங்க. 12 திருமறைகள்னு சொல்லுவாங்க. 12 ஆழ்வார்கள் அப்படி சொல்லுவாங்க. அப்படி இந்த 12 என்கிற எண் வந்து மிக சிறப்பானது. அப்படி ஒரு 12 அன்னைகள் வந்து ஆசிரியர்களாகவும், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு அப்பா போல் ஒரே ஒரு ஆசனாக இருந்து 13 பேர் சேர்ந்து இந்த மிகப்பெரிய கொண்டாட்டமாக இந்த நிகழ்ச்சிகளை மாற்றி வந்திருக்காங்க. இவங்க அனைவருக்கும் மிகப்பெரிய பாராட்டுகளை நீங்கள் தெரிவிக்கணும். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா வரவேற்புரை, தொகுப்புரை, வாழ்த்துறை முதற்கொண்டு எல்லாத்தையும் ரொம்ப சுத்தமான தமிழ்லேயே அவங்க வந்து அரங்கேற்ற விதம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த கோடையிலும் தமிழ் மழை பொழிந்தார்கள், இன்பச் சாரலில் நனைய வைத்தார்கள் தான் சொல்லணும். விருதுகளை வந்து குழந்தைங்களாம் ஏந்திட்டு அவங்க அந்த விருதுகளை வந்து பார்த்துட்டு சிரிச்சிட்டு பார்க்கும்போது அந்த அந்த குழந்தைங்கள முகத்தில் எவ்வளோ பெருமிதம் பார்க்க முடியுதோ அந்த பெருமிதத்தை வந்து நீங்கள் பெற்றோர்களும் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே அந்த பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவிக்கணும். ஏன்னா அவங்களும் இந்த இவங்க நடத்தினால் கூட அவங்களும் எவ்வளோ சிரமங்களுக்கு இடையில அந்த குழந்தைங்களை கொண்டு வந்து இங்கே விட போய் தான் இந்த நிகழ்ச்சியும் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு வந்திருக்கு. நம்ம தீரோச ஸ்டீ பார்த்துருப்பீங்கல்ல, திடம் மனம் சுவையெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியோட தொகுப்பு, கட்டமைத்த விதம், அரவணைத்த பாங்கு அனைத்துக்குமே ஒரு 100 மார்க் போடலாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி. AnnaimozhiArivoem வந்து ஒரு அற்புதமான பள்ளினா பிள்ளைகள் மட்டுமில்லை, பிள்ளைகளை வந்து தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு வச்சுமில்ல. உசேனா மேடம் வந்து இன்றைக்கி தமிழில் பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் அந்த ஈர்க்க வச்சிருக்கு அப்படின்னா இந்த பள்ளி வந்து எவ்வளோ அற்புதமாக இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த குழந்தைங்களை வந்து பரதநாட்டியம் ஆடினாங்க. அந்த போஸ்டரில் அவங்க நின்னும் போது உண்மையிலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருந்தது நமக்கு. குறவன் குறத்தி நடனம் ஆடின அந்த குழந்தைங்கள் வந்து ரொம்ப சூப்பராக அந்த ஆடைகளை வந்து பார்க்கும்போது ஆச்சரியமாக, நம்ம உண்மையிலே துபாயில் தான் இருக்கோமா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறமாங்க ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அடுத்து இந்த குழந்தைங்கள் லீனா அதன் பிறகு வந்து சமித்ரா, 2 பேரும் அந்த பாம்பு நடனம் ஆடினாங்க. போன வருஷம் மயில் நடனம் ஆடினாங்க, இந்த வருஷம் பாம்பு நடனம் ஆடினாங்க. அதன் பிறகு நித்தின், அதுக்கப்புறம் வர்ஷினி, 2 பேரும் வந்து சூப்பராக அந்த வில்லுப்பாட்டில் அந்த உச்சரித்த விதம் வந்து உண்மையிலேயே வந்து தமிழ் பாடங்களை படிக்கக்கூடிய பிள்ளைகளோட உச்சரிப்பு போலவே இருந்தது. சிவானி ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் எப்படி இனிக்குமோ அப்படி இனித்தது தமிழை கொஞ்சிய விதத்தில். இலகுதல் என்பது அத்தனை எளிதல்ல, இலக வைத்தீர்கள் தமிழை கொண்டாடிய விதத்தில். என்னை விட மேலாக யார் இத்தனை இத்தனை அன்பை பொழிவது என்று பேரன்பும் வேடிக்கை பார்த்திடும் அளவிற்கு இங்கு பேரன்பை கொட்டி தீர்த்தார்கள். விருதுகள் இன்று நிம்மதியாய் உறங்கிவிடும் தரமான காரணங்களில் தவழ்ந்ததற்கு. இங்கு அன்பு இருக்கிறது, அரவணைப்பு இருக்கிறது, ஆறுதல் இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது, கரம் தந்திடும் மனிதம் இருக்கிறது, அதை தாண்டி ஒன்று இருக்கிறது அங்கீகாரம். செய்யும் ஒவ்வொன்றையும் மேடை ஏற்றி அழகு பார்த்திடும் மாண்பு வேறு எங்கு காணோம். அன்பின் மொழி அறிய வேண்டுமென்றால் அதற்கு அன்னை மொழியே மிகப்பெரிய சான்று.
இறுதியாக என்னுள்ளே என்னுள்ளேன்னு ஒரு வாலி, இந்த என்னுள்ளே ஒரு சாங் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு 4 லைன் இருக்கும். காலம் என்னும் தேரே ஆடிடாம நில்லு, இக்கணத்தை போலே இன்பம் ஏது சொல்லு, காண்பவை யாவும் சொர்க்கமே தான். இந்த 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 தருணம் வந்து எனக்கு அப்படி தான் தோணுது. இந்த தருணம் நான் சொர்க்கமாக நினைக்கிறேன் என்று சொல்லி எனது ஒரே முடிவெடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.